சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த குர்பானி என்பது யாருடைய வழிமுறை? அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, இந்த குர்பானி என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை என்று சொன்னாங்க. சரி, குர்பானி கொடுக்கறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்குது? குர்பானி கொடுக்கறதுனால, ஒரு பிராணி அறுக்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்குது, என்ன நன்மைகள் கிடைக்க போகுது என்று சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஃபி உலகியத்தில் சாஹிபிஹா பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா. யார் ஒருவர் ஒரு பிராணியை குர்பானி கொடுக்கிறாரோ, குர்பானி கொடுத்ததற்காக வேண்டி அந்த பிராணியினுடைய ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு நன்மை எழுதப்படுமா. ஒரு ஆடை குர்பானி கொடுக்கறான்னு அந்த ஆட்டுல எத்தனை முடி இருக்கு, அத்தனை முடிக்கும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஒரு மாட்டை குர்பானி கொடுக்கறோம், ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கறேன்னா அந்த ஒட்டகத்திலையும் மாட்டிலையும் எவ்வளவு முடிகள் இருக்கோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று சஹாபாக்கள்கிட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது போல இந்த குர்பானி என்பது அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒன்று. இன்னைக்கு குர்பானி எப்படி ஆயிடுச்சு? பேருக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி. நான் அத்தனை ஆடு கொடுக்கிறேன், நான் இத்தனை ஆடு கொடுத்தேன், நானும் குர்பானி கொடுத்தேன், எங்க வீட்லயே குர்பானி கொடுத்தோம். அதை வந்து நாலு பேர்கிட்ட சொல்லி புகழ் தேடுறது, பெருமை தேடுறது, முகஸ்துதி தேடுறது, நம்மள நாலு பேர் நல்லா பேசணும், அதை பெருமைக்காக வேண்டி ஆக்கிட்டாங்க. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது லை யனால லை யனாலல்லாஹு லுஹூமஹா, நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த கறி என்ன வந்து அடையாது, அந்த இறைச்சி என்ன வந்து அடையாது, வலா திமாஉஹா, அந்த ரத்தம் என்ன வந்து அடையாது, வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து இருந்து எது எனக்கு வந்து அடையும்னா உங்களுடைய தக்வா. நீங்கள் குர்பானி கொடுத்தீங்க, எதுக்காக வேண்டி கொடுத்தீங்க? அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்தீங்களா அல்லது வேற யாருக்காக வேண்டி கொடுத்தீங்களா? உங்களுடைய மனசுல தக்குவா இருந்துச்சா? அல்லாஹுடைய பயம் இருந்துச்சா? அல்லாஹுக்காக வேண்டி நீங்க கொடுத்தீங்களா? இதைத்தான் நான் பார்ப்பேன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப எத்தனை ஆடை இருக்கிறோன்றது முக்கியம் இல்ல, எத்தனை மாடை இருக்கிறோன்றது முக்கியம் இல்ல, எத்தனை பேர் நம்ம வீட்டுல கூட்டு கூட்டு குர்பான்ல சேர்ந்தன்றது முக்கியம் இல்ல. அல்லாஹுக்காக வேண்டி செஞ்சோமா, அல்லாஹுக்காக வேண்டி அந்த குர்பான்ல நம்ம பங்கெடுத்தோமா, அந்த தக்குவாவை தான் அல்லாஹ் பார்க்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவங்களுடைய பெயர் தான் இஸ்மாயில். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஓரளவு வளர்ந்ததுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கனவு பார்க்கறாங்க. அவங்களுக்கு ஒரு கனவு அல்லாஹு தஆலா காமிச்சு கொடுக்கறான். அந்த கனவுல தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுற மாதிரி ஒரு கனவை இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாக்குறாங்க. கனவுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. இதை பார்த்த உடனே ஒரு சில நாட்கள்ல தன்னுடைய மகன்கிட்ட போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுஹபுக, என்னுடைய அருமை மகனே, உன்னை நான் அறுப்பதை போன்று நான் கனவில் காட்டப்பட்டிருக்கிறேன். உன்னை அறுக்கிற மாதிரி நான் கனவுல பார்த்தேன். இதை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஃபந்தொரு மாதா தரா, நீ என்னப்பா நினைக்கிறத பத்தி? இது அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க. அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தந்தை கேட்ட உடனே சொன்னாங்க, காலையா அபத்தி, என்னுடைய தந்தையே, இஃபால் மா துஅமரு, நீங்க எப்படி ஏவப்பட்டீர்களோ அப்படியே செய்யுங்க. என்ன அறுக்கிற மாதிரி நீங்க கனவுல பாத்தீங்கன்னா என்ன நீங்க என்ன செய்யுங்க, தாராளமா அறுக்கலாம். ச தஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், நீங்க என்னை பொறுமையாளர்களிலிருந்து என்னை பெற்றுக்கொள்வீர்கள் அல்லாஹ் நாடினால் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டவுன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹுடைய கட்டளை இதுதான் அப்படின்னா என்ன தாராளமா நீங்க என்ன செய்யலாம், அறுக்கலாம். நான் பொறுமையா தான் இருப்பேன், என்ன என்னுடைய புறத்துல இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் உங்களுக்கு நான் தெரிவிக்க மாட்டேன் என்று தந்தையிட்ட சொல்லிட்டாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்பொழுது ஷைத்தான் வந்தான். ஷைத்தான் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொன்னா, எப்பா உங்க அத்தா தான் சொல்றாரு, இது மாதிரி உன்னை அறுக்க போறேன், அல்லாஹ்கிட்ட இருந்து கனவு வந்துச்சுன்னு சொல்றாரு, உனக்காவது அறிவில்லையா, ஏன் நீ இதுக்கு ஒத்துக்கிட்ட, உயிர் போனா திரும்ப வருமா அப்படின்னு யார குழப்புறான் சைத்தான்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட குழப்ப அவங்கள குழப்புறான். அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு கல்லை எடுத்து சைத்தானை அடிச்சிட்டாங்க. சைத்தான் விரண்டு போயிட்டான். சரி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போன சைத்தான் நேரா யார்கிட்ட வந்தான்? அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்தான். என்னப்பா நீ ஒரு கனவை பார்த்தேன்ற, அதுவும் நீ பெத்த பிள்ளை, தவம் கடந்து பெத்த பிள்ளை, ரொம்ப நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை கிடையாது, ரொம்ப நாளைக்கு பிறகு பிறந்தவங்க தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், தவம் கடந்து பெத்த பிள்ளை, அந்த பிள்ளையை அறுக்க போறியப்பா, ஏதோ கனவு பார்த்தேன்னு அப்படின்னு ஷைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குழப்புறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குழப்பும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, ஒரு கல்லை எடுத்து அடிச்சாங்க ஷைத்தான. ஷைத்தான் விரண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூடவே இருந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து ஷைத்தான் வந்து சொன்னான், இது மாதிரி இவங்க ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு சரியா இல்ல, நீனாவது இப்ராஹிம்கிட்ட இஸ்லா இஸ்மாயில்ட்டையும் சொல்ல வேணாமா, இப்படி அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய மகனை அறுக்க போறாரு, இதெல்லாம் சரியா, உயிர் போனா திரும்ப வருமா அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் ஷைத்தான் குழப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் என்ன செஞ்சாங்க, தூக்கி கல்லை தூக்கி அடிச்சு ஷைத்தானை விரட்டினாங்க. அதனாலதான் இன்னும் வரைக்கும் ஹாஜிகள் வந்து ஹஜ்ஜு செய்யும் போது ஷைத்தானுக்கு கல்லறிவாங்க, மூணு கல்லறிவாங்க. காரணம் என்னன்னா, அன்னைக்கு ஷைத்தான் இந்த உல்ஹியா, இந்த குர்பானி கொடுக்க இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அறுக்கிறதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரும் பொழுது குழப்பனா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் குழப்பனா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் குழப்பனா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் குழப்பனா. அதனால மூணு கல்லை விட்டு அவங்க அடிச்சாங்க. அதனால இன்ன வரைக்கும் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போனா மூணு கல்லை வச்சு என்ன செய்வாங்க, ஷைத்தானுக்கு கல்லறிகிறதுன்னு ஒரு பாடத்துல நம்ம வரும், ஃபிக்குகளை நம்ம பார்க்க முடியும். இன்ன வரைக்கும் அதை செய்யணும், ஹஜ்ஜுக்கு போனா அதை செய்யறது வந்து கடமை, புரியுது? அப்போ வந்து இப்படி இருக்கும் பொழுது கல்ல சைத்தான கல்லை அடிச்சு பத்தி விட்டாங்க. மூணு பேர் பத்தி விட்டதுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குப்புற போட்டாங்க. குப்புற போட்டு என்ன செய்யறாங்க, அறுக்கிறதுக்காக வேண்டி கத்தி எடுக்கிறாங்க. கத்தி எடுத்து அறுக்கிறாங்க அறுக்கிறாங்க, கத்தி என்ன செய்யல, அறுக்கல. கோவத்துல என்ன செஞ்சாங்க, ஒரு பாறையில தூக்கி வீசுனாங்க. பாறையில தூக்கி வீசணும்னு அந்த பாறை ரெண்டா பொளந்துட்டு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அறுக்கும் போது தான் பிள்ளையை மட்டும் அந்த கத்தி அறுக்கவே இல்லை.
அப்ப அல்லாஹு தாலாவிடத்துல இருந்து வஹி வந்துச்சு, இப்ராஹிம் உங்களுடைய அந்த தியாகத்தை நம்ம பொருந்திக்கிட்டோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொர்க்கத்துல இருந்து ஒரு ஆட்டை இறக்குனான். சொர்க்கத்துல இருந்து ஒரு ஆட்டை இறக்கி, நீங்க உங்களுடைய மகனை அறுக்க வேணாம், உங்களுடைய தியாகத்தை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நீங்க இந்த ஆடை குர்பானி கொடுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த சொர்க்கத்துல இருந்து இறக்கப்பட்ட ஆடை அல்லாஹு தாலா குர்பானி கொடுக்க சொன்னான். குர்பானி கொடுக்க சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குர்பானி கொடுத்தாங்க. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு குர்பானி கொடுத்ததுதான் இன்ன வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், வருஷ வருஷம் குர்பானி துல்ஹஜ் பிறை பத்து பெருநாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், குர்பானி கொடுக்கிறோம் அப்படின்னு இந்த குர்பானியுடைய வரலாற நம்ம குர்ஆன்ல பார்க்க முடியும். அப்ப குர்பானி குர்பானின்றது ஒரு மகத்துவமான ஒரு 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 இபாதத், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய ஒரு வணக்கம், சாதாரண ஒரு வணக்கம் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த குர்பானியை பத்தி கேட்கப்பட்டு சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த குர்பானி என்பது யாருடைய வழிமுறை? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த குர்பானி என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை என்று சொன்னாங்க. சரி, குர்பானி கொடுக்கறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்குது? குர்பானி கொடுக்கறதுனால, ஒரு பிராணி அறுக்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்குது, என்ன நன்மைகள் கிடைக்க போகுது என்று சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஃபி அல்ஹியத் ஃபி உல்ஹியத்தி லி சாஹிபிஹா பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா. யார் ஒருவர் ஒரு பிராணியை குர்பானி கொடுக்கிறாரோ, குர்பானி கொடுத்ததற்காக வேண்டி அந்த பிராணியினுடைய ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு நன்மை எழுதப்படுமா. ஒரு ஆடை குர்பானி கொடுக்கறான்னு அந்த ஆட்டுல எத்தனை முடி இருக்கு, அத்தனை முடிக்கும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஒரு மாட்டை குர்பானி கொடுக்கறோம், ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கறேன்னா அந்த ஒட்டகத்திலையும் மாட்டிலையும் எவ்வளவு முடிகள் இருக்கோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று சஹாபாக்கள்கிட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது போல இந்த குர்பானி என்பது அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒன்று. இன்னைக்கு குர்பானி எப்படி ஆயிடுச்சு? பேருக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி, நான் அத்தனை ஆடு கொடுக்கிறேன், நான் இத்தனை ஆடு கொடுத்தேன், நானும் குர்பானி கொடுத்தேன், எங்க வீட்லயும் குர்பானி கொடுத்தோம். அதை வந்து நாலு பேர்கிட்ட சொல்லி புகழ் தேடுறது, பெருமை தேடுறது, முகஸ்துதி தேடுறது, நம்மள நாலு பேர் நல்லா பேசணும், அதை பெருமைக்காக வேண்டி ஆக்கிட்டாங்க. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது லை யனான லை யனாலல்லாஹு லுஹூமஹா, நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த கறி என்ன வந்து அடையாது, அந்த இறைச்சி என்ன வந்து அடையாது, வலா திமாஉஹா, அந்த ரத்தம் என்ன வந்து அடையாது, வலாக்கி வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து இருந்து எது எனக்கு வந்து அடையும்னா உங்களுடைய தக்வா. நீங்கள் குர்பானி கொடுத்தீங்க, எதுக்காக வேண்டி கொடுத்தீங்க? அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்தீங்களா அல்லது வேற யாருக்காக வேண்டி கொடுத்தீங்களா? உங்களுடைய மனசுல தக்குவா இருந்துச்சா, அல்லாஹுடைய பயம் இருந்துச்சா, அல்லாஹுக்காக வேண்டி நீங்க கொடுத்தீங்களா? இதைத்தான் நான் பார்ப்பேன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப எத்தனை ஆடை இருக்கிறோன்றது முக்கியம் இல்ல, எத்தனை மாடை இருக்கிறோன்றது முக்கியத்து இல்ல, முக்கியம் இல்ல, எத்தனை பேர் நம்ம வீட்டுல கூட்டு கூட்டு குர்பான்ல சேர்ந்தன்றது முக்கியம் இல்ல. அல்லாஹுக்காக வேண்டி செஞ்சோமா, அல்லாஹுக்காக வேண்டி அந்த குர்பான்ல நம்ம பங்கெடுத்தோமா, அந்த தக்குவாவை தான் அல்லாஹ் பார்க்கிறான்.
எத்தனை ஆடு அறுத்தோம், எத்தனை இறைச்சியை பங்கு வச்சோம், எத்தனை பேருக்கு கறி கொடுத்தோம், அதெல்லாம் என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ் தாலா பார்க்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குர்பானியினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொன்னாங்க. மன் கான லஹு ஸஅத்துன், யார் ஒருவருக்கு வசதி இருக்குதோ, ஒருத்தருக்கு நல்ல வசதி இருக்கு, அவரால குர்பானி கொடுக்க முடியும், நல்ல வசதி இருக்கு, குர்பானி அவரால கொடுக்க முடியும். ஆனா ஃபலம் யுலஹி, அவர் குர்பானி கொடுக்கல, வசதி இருந்தும் அல்லாஹ் தஆலா வசதியை கொடுத்தும் அவர் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அப்படி குர்பானி கொடுக்கலன்னா பெருநாளுடைய தொழுகையினுடைய திடலுக்கு நீங்க வரவே கூடாதுன்னு சொன்னாங்க. நீ பெருநாள் தொழுகைக்கே வரக்கூடாதுன்ட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். வசதி இருக்கு, நல்ல அல்லாஹ் நியாமத்தையும் காசு பணங்களையும் கொடுத்திருக்கான்னா அல்லாஹுக்காக வேண்டி குர்பானி கொடுக்கணும். ஒரு ஆடோ யார் யாருக்கு குர்பானி கடமையோ அந்த குர்பானி கடமை பிரகாரம் நம்ம குர்பானி கொடுத்துடணும். அப்படி குர்பானி கொடுக்காம ஒரு பொடுபோக்கா நம்ம இருந்தோம்னா அல்லாஹுடைய தூதருடைய எச்சரிக்கை, நீங்க குர்பானி கொடுக்கல அப்படின்னா, வசதி இருந்து குர்பானி கொடுக்கலன்னா நீங்க பெருநா தொழுகைக்கே வர வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப குர்பானியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இவ்வளவு அழகாக நமக்கு சொல்லியிருக்காங்க. சரி, குர்பானி யாரு கொடுக்கணும்? குர்பானி யாரு கொடுக்கணும்? குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு உண்டான யாரெல்லாம் குர்பானி கொடுக்க முடியும்னா, குர்பானி கொடுக்கக்கூடியவர் முஸ்லீமா இருக்கணும். ஒரு காஃபிர் குர்பானி கொடுக்க முடியாது. அது போல குர்பானி கொடுப்பவர் அறிவுள்ளவரா இருக்கணும். ஒரு பைத்தியக்கார மேல குர்பானி கடமையாகாது. அது போல குர்பானி கொடுக்கக்கூடியவர் வந்து பெரிய ஆளா இருக்கணும். சின்னவர்கள் மீது குர்பானி கிடையாது. சின்ன பசங்க மீதெல்லாம் குர்பானி கடமை கிடையாது. பாலிகா இருக்கணும், பருவ வயதை அடைந்திருக்கணும். இவங்க தான் குர்பானி கொடுக்க முடியும். அது போல குர்பானி கொடுப்பவர்களுக்கு வசதி வந்திருக்கணும். வசதினா என்ன? ஜகாத்துடைய நிசாப் அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். ஜகாத்துடைய நிசாப்னா ஜகாத்து கொடுப்பதற்கு யாரெல்லாம் தகுதியோ அந்த தகுதி உள்ளவங்க மீது குர்பானி கடமையாகும். ஜகாத்துக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகணும். ஆனா குர்பானிக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகணும்னு அவசியம் இல்லை. பிறை பத்து, பதினொன்னு, பதிமூணு அந்த மூணு நாட்கள்ல நம்மகிட்ட ஜகாத்துடைய நிசாபை விட அதிகமாக தொகை பணமாகவோ நகையாகவோ வெள்ளியாகவோ அல்லது வியாபார பொருட்களாகவோ இப்படி நம்மளிடத்த இருந்தா நம்ம மீது குர்பானி கடமையாயிரும். அப்ப குர்பானின்றது வசதி உள்ளவங்களுக்கு தான் குர்பானி. வசதி இல்லைன்னா அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, குர்பானி கொடுக்கிறோம். குர்பானி கொடுக்கும் போது எந்த பிராணிகளை நம்ம குர்பானி கொடுக்க முடியும்? குர்பானி எந்த பிராணிகள் நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னா ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூணை தான் நம்மளால குர்பானி கொடுக்க முடியும். கோழியை பிடிச்சு நம்மளால அறுக்க முடியாது, வாங்கோழியை பிடிச்சு அறுக்க முடியாது, ஆஹ் முயலை பிடிச்சு நம்ம குர்பானி கொடுக்க முடியாது. குர்பானின்றது மீனை கொடுக்க முடியாது. மூணே மூணு பிராணிகள் தான், ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த மூணு பிராணிகள் தான் குர்பானிக்கு தகுதியான பிராணிகள். சரி, இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள் எத்தனை? பிறை பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, இந்த மூணு நாட்கள் தான் குர்பானி கொடுக்கணும். பிறை ஒன்பது ஒருத்தர் குர்பானி கொடுக்கிறாரு, குர்பானி கூடாது. பிறை பதினாலு ஒருத்தர் குர்பானி கொடுக்கிறாரு, குர்பானி கூடுமா? கூடாது. குர்பானி கொடுக்கக்கூடிய நாள்ன்றது அந்த ஹஜ்ஜி பெருநாள். அந்த பிறை பத்து, பதினொன்னு, பனிரெண்டு. பதினெ பனிரெண்டு வந்து சாயங்காலம் வரைக்கும், சூரியன் மறையிற வரைக்கும் அவருக்கு டைம் இருக்கு. இந்த நாட்கள்ல தான் குர்பானி என்ன செய்யும் அவரால கொடுக்க முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய வழியாக இமாம்கள் நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. அடுத்து குர்பானி பிராணியினுடைய ஆஹ் எந்தெந்த பிராணிகளை குர்பானி கொடுக்க கூடாது. சில பிராணிகள் இருக்கு, அந்த பிராணிகளை நம்மளால குர்பானி கொடுக்க முடியாது. முதலாவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பிராணியை பார்த்தா தெளிவா தெரியும், அந்த பிராணி நொண்டின்னு தெரியும், கால் ஊனமானது நமக்கு தெரியும், தெளிவா தெரியும். இந்த பிராணியை நம்மளால குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு பிராணியை பார்த்தாலும் நமக்கு தெளிவா தெரியும், அது குருட்டு பிராணி, கண்ணு தெரியாதுன்னு தெரியும். இந்த பிராணியை நம்மளால குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு பிராணியை நம்ம பார்த்தாலே தெரியும், வெளிப்படையா அதுக்கு நோய் அதிகமா இருக்கும், சொறி இது போன்ற நோய்கள் அதிகமா இருக்கும், அந்த பிராணியை நம்ம குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, வெளிப்படையா அதை பார்த்தாலே தெரியும், மெலிஞ்சு போய் இருக்கும், ரொம்ப எலும்பும் தோலுமா இருக்கும், இந்த பிராணியை நம்மளால குர்பானி கொடுக்க முடியாது. இந்த நாலு வகையான பிராணிகளை நம்மால் குர்பானி கொடுக்க முடியாது. அப்படி குர்பானி கொடுத்தாலும் அந்த குர்பானி என்பது கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சரி, குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணிகள் இருக்கு பாத்தீங்களா, ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூணினுடைய வயது வரம்பு என்ன, இதுக்கு எத்தனை வயசு வந்திருக்கணும்? ஆடை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருடம் ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு வருஷம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருடம் ஆரம்பமாக இருக்கணும். அப்படி ஆரம்பமானாதான் ஆடை குர்பானி கொடுக்க முடியும். ஒரு வருடமே பூர்த்தி ஆகல, சின்ன குட்டியா இருக்குது அப்படின்னா அந்த குர்பா அந்த அந்த குட்டியை குர்பானி கொடுத்தா குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. அது போல மாடு, மாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருடம் பூர்த்தியாகி மூணாவது வருடம் என்ன செஞ்சிருக்கணும், ஆரம்பிச்சிருக்கணும். ரெண்டு வருடம் பூர்த்தியாகி மூணாவது வருடம் ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு அந்த மாடு, குட் அந்த மாடை தூக்கி குர்பானி கொடுத்தனா அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. ரெண்டு வருடம் முடிந்து மூணாவது வருடம் என்ன செஞ்சிருக்கணும், ஆரம்பிச்சிருக்கணும். அது போல ஒட்டகம், ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருடம் முழுமையாக முடிஞ்சிருக்கணும். அஞ்சு வருடம் முடிஞ்சு ஆறாவது வருடம் நடக்கணும். ஒரு ஒட்டகம் நாலு வருஷம் தான் ஆச்சு, மூணு வருஷம் தான் ஆச்சு, அந்த ஒட்டகத்தை நம்மளால குர்பானி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்படி குர்பானி கொடுத்தா அந்த குர்பானி என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப ஆடு, மாடு, ஒட்டகம். ஆடை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் முழுவதுமாக பூர்த்தியா இருக்கணும். மாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருடம் முழுமையாக பூர்த்தியா இருக்கணும். ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருடம் முழுமையாக பூர்த்தியா இருக்கணும். இதுதான் குர்பானி பிராணிகளுடைய வயது வரம்பு. வயது வரம்பு. ஆடுல வந்து செம்பரி ஆடு இருக்கும், வெள்ளாடு இருக்கும். வெள்ளாடுக்கும் செம்பரி ஆடுக்கும் ஒரே சட்டம் தான். வெள்ளாடா இருந்தாலும் சரி செம்பரி ஆடா இருந்தாலும் சரி ஒரு வருடம் பூர்த்தியா இருக்கணும். சில செம்பரி ஆடை நம்ம பார்ப்போம், வெள்ளை கொழு கொழுன்னு இருக்கும், அது ஆறு மாசம் தான் இருக்கும். அது பிறந்து ஆறு மாசம் தான் இருக்கும். ஆறு மாசத்துலயே ஒரு வருடம் குட்டி போல நல்லா பெருசா இருக்கும். அப்படின்னா அந்த ஆடை நம்ம என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்க முடியும் என்று நம்ம மார்க்க அறிஞர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. அடுத்து குர்பானி பிராணி. இந்த குர்பானி பிராணி நம்ம குர்பானி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த குர்பானி பிராணியுடைய கறியை நம்ம எப்படி பங்கு வைக்கணும், கறி எப்படி கொடுக்கணும், மூணு விதமா இமாம்கள் சொல்றாங்க. முதலாவது, குர்பானி பிராணியினுடைய கறியை முழுவதுமாக நம்மளே சாப்பிடலாம், இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த குர்பானி பிராணியுடைய கறி முழுக்க நம்ம உறவினர்கள் சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தரலாம். இது ரெண்டாவது. மூணாவது, அந்த குர்பானி பிராணியுடைய கறி முழுக்க ஏழை எளிய மக்களும் கொடுத்தரலாம், முழுவதும் அங்க கொடுத்தரலாம், மிஸ்கின்களுக்கு கொடுத்தரலாம், சதக்கா செஞ்சிடலாம். இப்படி மூணு விதமா நம்ம செய்யலாம். ஆனா இதுல இதுல முஸ்தஹப் என்ன, ஆக சிறந்தது என்ன அப்படின்னா மூணு பங்காக பிரிக்கணும். ஆடு வீட்டுல குர்பானி கொடுத்துட்டோம், மாடு குர்பானி கொடுத்துட்டோம் அப்படின்னா மூணு விதமா கறியை பிரிக்கணும். முதலாவது பங்கு தனக்காக எடுத்துக்கணும், ரெண்டாவது பங்கு தன்னுடைய குடும்பத்தினர்கள் நண்பர்களுக்காக வேண்டி எடுத்துக்கணும், மூணாவது பங்கு மிஸ்கீன்கள் ஏழைகளுக்காக வேண்டி கொடுக்கணும். இப்படி குர்பானியுடைய கறியை மூணு பங்காக பிரிக்கிறது ஆக சிறந்தது. தனக்காக வேண்டி, தன்னுடைய குடும்பம் நண்பர்களுக்காக வேண்டி, மூணாவது நம்முடைய அக்கம் பக்கத்துல உள்ள ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு அந்த கறியை கொடுத்துடணும். இப்படிதான் குர்பானியினுடைய கறியை நம்ம என்ன செய்யணும், மூணு பங்காக நாம் பிரிக்க வேண்டும். அடுத்ததாக கூட்டு குர்பானி. கூட்டு குர்பானினா என்னன்னா, ஒரு ஆடை வச்சு நம்ம கூட்டு குர்பானி கொடுக்க முடியாது. ஒரு ஆடை வந்து ஒரு ஆள் தான் குர்பானி கொடுக்க முடியும். கூட்டு குர்பானின்றது மாடு, ஒட்டகம், இந்த ரெண்டுல தான் கூட்டு குர்பானி கொடுக்க முடியும். எத்தனை பேர் கூட்டு சேரலாம் அப்படின்னா ஏழு பேர் கூட்டு சேரலாம். ஒரு மாடு இருக்குன்னா அந்த மாடை ஏழு பேர் சேர்ந்து கூட்டு குர்பானி கொடுக்கலாம். ஒரு ஒட்டகம் இருக்குன்னா அந்த ஒட்டகத்தை ஏழு பேர் சேர்ந்து என்ன செய்யலாம், கூட்டு குர்பானி கொடுக்கலாம். ஏழு பேருக்கும் ஒரு அமௌண்ட் நிர்ணயம் பண்ணிடுவாங்க. இப்ப நம்ம மதரசால நாலாயிரம் ரூபாய் நிர்ணயம் பண்ணிருக்க மாதிரி ஒவ்வொரு இடத்துல அந்தந்த மாடுடைய ரேட்டை பொறுத்து, விலையை பொறுத்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த பங்கை நம்ம கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு பிறகு அந்த கூட்டு குர்பானில சேர்ந்து நம்ம கூட்டு குர்பானி என்ன செய்யலாம், தாராளமாக கூட்டு குர்பானி கொடுக்கலாம். கூட்டு குர்பானியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் இருக்கணும். ஆறு பேர் சேர்ந்து கூட்டு குர்பானி கொடுத்தா அந்த கூட்டு குர்பானி யாருக்குமே கூடாம போயிரும். அஞ்சு பேர் சேர்ந்து கொடுத்தா கூடாம போயிரும். ஒட்டு மொத்தமா ஏழு பேர் சேர்ந்தாதான் அந்த ஒரு மாடை என்ன செய்ய முடியும், கூட்டு குர்பானி கொடுக்க முடியும். சில பேர் நம்ம நினைப்போம், நம்ம அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நன்மை எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி நம்ம அவங்களுக்கு குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு நமக்கு ஒரு நீயத்து இருக்கும். இறந்து போறவர்களுக்கு குர்பானி கொடுக்க கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா நம்ம பார்க்கணும். முதலாவது, நம்ம அத்தாவோ நம்ம அம்மாவோ இறந்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்கன்னா நமக்கு வசிய செஞ்சுட்டு போயிட்டாங்க. இது மாதிரி நான் இறந்ததுக்கு பிறகு எனக்கு நீ குர்பானி கொடு, அந்த நன்மையை என்னுடைய கபருக்கு நீ எத்தி வை அப்படின்னு வசிய செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த அத்தா அம்மாக்கா வேண்டி நம்ம கொடுக்கக்கூடிய குர்பானி இருக்குது இல்லையா, அந்த குர்பானியினுடைய கறியை முழுவதும் சதக்கா செஞ்சிடணும். அந்த கறியை நம்ம சாப்பிடுறது ஹராம். நம்ம சாப்பிடுறது என்னது, ஹராம். ரெண்டாவது வகை என்னன்னா, நம்ம அத்தா அம்மா இறந்துட்டாங்க, ஆனா வசிய செய்யல, குர்பானி கொடுப்பா அப்படின்னு எந்த ஒரு வசியத்தும் செய்யல, நம்மளா விரும்பி அவங்களுடைய கபருக்கு நன்மையை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம குர்பானி கொடுக்கிறோம். நம்மளா விரும்பி கொடுத்தா அந்த கறியை நம்மளும் சாப்பிடலாம், உறவினர்களுக்கும் கொடுக்கலாம், மிஸ்கின்களுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அப்ப இறந்தவர்களுக்கு குர்பானி கொடுக்க முடியுமானா குர்பானி கொடுக்க முடியும். அந்த நன்மையை அவங்களுக்கு சேர்த்து வைக்க முடியுமானா சேர்த்து என்ன செய்வோம், கபருக்கு எத்தி வைக்க முடியும். ஆனா அந்த ரெண்டு நிபந்தனைகள் நம்ம பார்க்கணும். அவங்க வசியத் செஞ்சிருந்தா அந்த கறி நமக்கு ஹராம், சாப்பிடக்கூடாது, ஃபுல்லா சதக்கா செஞ்சிடணும். அவங்க வசியத்து செய்யல அப்படின்ற பட்சத்துல அந்த கறியை நம்மளும் சாப்பிடலாம், மிஸ்கின்களுக்கு என்ன செய்யலாம், அந்த கறியை கொடுக்கலாம். அது மாதிரி குர்பானி பிராணி நம்ம வாங்கி விட்டுட்டோம், வீட்டுல வாங்கி விட்டுட்டோம்னு வைங்களேன். குர்பானி பிராணியை வாங்கி விட்டதுக்கு பிறகு நம்முடைய குர்பானி பிராணி ஆடா இருந்தாலோ அல்லது மாடா இருந்தாலோ அதை எந்த ஒரு வேலைக்கும் பயன்படுத்தக்கூடாது. இப்போ அந்த குர்பானி பிராணியில பால் வரும், அந்த பாலை எடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பாலை எடுத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஒருவேளை ஆட்டு பாலையோ அல்லது மாட்டு பாலையோ நம்ம கறந்து பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த பாலுடைய ரேட் அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், சதக்கா கொடுத்துடணும். உங்களுக்கு புரியுதா? நம்ம வீட்டுல ஆடு இருக்குது அல்லது மாடு இருக்குது, அந்த ஆடு மாடுல இருந்து எந்த ஒரு இதுக்கும் நம்ம சுய லாபத்துக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடாது. குர்பானி பிராணிய பால் கறக்கணும்னு வைங்களேன், அந்த பாலை நம்ம கறந்துட்டோம். பாலை கறந்துட்டோம் அப்படின்னா அந்த பாலுடைய ரேட் அளவுக்கு சதக்கா செஞ்சிடணும், கறக்க கூடாது. அப்படி ஒருவேளை கறந்தா அந்த பாலை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துடணும், நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பாலை கறந்து நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த பாலினுடைய ரேட் அளவுக்கு அப்படி என்ன செஞ்சிடணும், போய் மிஸ்கின்களுக்கு சதக்கா செஞ்சு முடிச்சிடணும். அதனால குர்பானி பிராணியை வந்து நம்முடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம்னா குர்பானி பிராணியை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வாங்கி விடுறோம். எப்ப வாங்கி விடுறோம்? ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குர்பானி பிராணியை வாங்கி விடுறோம், ஆடை வாங்கி விடுறோம், மாடை வாங்கி விடுறோம். ஆனா அசல்ல எது சரியான வழிமுறைன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிராணியை வாங்க வாங்கி வளர்க்கணும், அதுட்ட அன்பா பழகணும். அதுட்ட எவ்வளவு அன்பா பழக முடியுமோ, எவ்வளவு அழகா வளர்க்க முடியுமோ வளர்க்கணும். அப்படி அன்பா பழகி கடைசியில நமக்கு அந்த பிராணியை அறுக்கிறதுக்கே மனசு வரக்கூடாது. அந்த அளவுக்கு அதுட்ட அன்பா பழகிடணும். அந்த பிராணியை அறுக்கும் போது நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வரணும். நம்ம அந்த இதை அறுக்கிறோமே அப்படின்னு கண்ணீர் வரணும். அந்த அந்த மனசோட நம்ம அறுக்கிறோம் பாத்தீங்களா, ஐயோ அறுக்கிறோமே, அந்த மனசோட நம்ம அல்லாஹுக்காக வேண்டி குர்பானி கொடுக்கிறோமே, அதுதான் தியாகம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆடை கொண்டு வந்து மாடை கொண்டு வந்து குர்பானி கொடுக்கறது அது சரியான குர்பானி, அது கூடும், ஆனா அது சரியான குர்பானி கிடையாது. தியாகம் என்பது என்ன? நம்மளோடு வளர்த்து பழகி நம்ம அதை அதை நம்ம அறுக்க மனசு இல்லாம அறுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் எனது உண்மையான தியாகம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் பெத்த பிள்ளைய அவங்களுக்கு அறுக்க மனசு வருமா? எந்த பிள்ளையாவது அறுக்க மனசு வருமா? வராது. ஆனா அவங்க அறுக்க முன் வந்தாங்க. காரணம் அல்லாஹுக்காக வேண்டி அவங்க செஞ்ச தியாகம். அதே போல நம்ம நம்முடைய குர்பானி பிராணிகளை தியாக உணர்வோடு அறுக்கணும். அது மேல பாசமா அன்பா நம்ம பழகி கடைசியில் அதை அறுக்கும் போது நமக்கு மனசே வரக்கூடாது. அறுக்கணுமா அப்படின்னு மனசே வராம அப்ப அறுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான தியாகம். இப்படிப்பட்ட குர்பானி தான் அல்லாஹுக்கு மிக பிரியமான குர்பானி. அல்லாஹ்விடத்துல முழு நன்மையை பெற்று தர பெற்று தரக்கூடிய.